உடம்புல பயன்றதுக்குதா பயங்குதா இருக்குதா இருக்குதா?
இருக்குது இருக்குது.
போய் திரும்படா.
வேணா டேய், உடம்புல பயங்குதானே இருக்குதானே, எங்கடா வச்சுக்கிற பயம்?
அங்க கேக்குறாங்க பாரு அந்த அக்கா, அதுக்கு பதில் சொல்லிட்டாரு.
எந்த கேக்குதுடா?
இப்படி போட்டு போட்டு அடிக்கிறானா தொலைப்பு கட்ட மாதிரி மீச வச்சுக்கின்னு அது அவன் மூஞ்சில ஏன்
ஏய் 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 என்னடா
என் வீட்டுக்கிற கூழாங்க சார் கூட்டம்
அப்படி சொல்ற?
அப்படின்னு சொல்றானா வேற மாதிரி சொல்றானா?
அத பாரு.
டேய்
ஏய் பாபு,
என்னப்பா
இப்ப எது எது வந்தீங்கடா?
ராஜா
டேய், அவன் வந்து நேரம் சொல்லல.
எப்படி என்ன மாதிரி கேள்வி கேட்கிறார் ராஜா. இந்த திருவாரூர்ல ஒரு ஆளு அதை கேட்கலடா செல்லம். நீயாவது கேட்டியே. என்ன அடிக்கிறானுங்களே போட்டு போட்டு அடிக்கிறானுங்களே கண்டாட்டியும் கண்ட கண்டவனா என்ன போட்டு அடிக்கிறானே, அவனுங்க பேசி விடுறானுங்க.
ஆமா. யா யாரு யாரு யாரு?
அவனுக்கு அடி வாங்குற பிரியாணி
பிரியாணி சொல்றா
அங்க போவாத, அங்க போவாத, அங்க போவாத. என்னடா என்ன சொல்லுகிற?
ஏய் கமல், ஏய்
நான் ஒண்ணும் சொல்றேன். பன்னெண்டு லட்சத்தை கொடுத்து நான் என்ன தெரியுமா சொல்றேன்?
சொல்றா. ஏய்
பன்னெண்டு லட்சத்தை சொல்ல சொல்லியா கொடுத்து உட்காந்துக்கிறாரு புண்ணியமா.
ஏய்
ஏய்
பன்னெண்டு லட்சம் கொடுத்தாரு,
ஏய்,
ஓடாதே.
இந்த துட்டு வாங்கி உங்களால கொடுத்து விட்டு
அப்படி இல்ல.
டேய் டேய்
நான் வாங்கினேன் வத அப்படின்னு மனுஷால
ஏடா இல்ல இல்ல,
அந்த பன்னெண்டு லட்சம் ரூபாய் நாம தான் பண்ணு வந்தோம்.
ஏடா டேய், அண்ணா ஓனர் கூட்டு வந்து அவன் சொல்ற, எப்படி சொல்ற நீ?
டேய்
ஏடா சொல்றது பார்த்தா அப்படிதான் இருக்குது.
நீ தான் எங்களுக்கு பன்னெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து பேசிக்கிற.
கடை கொடுத்த கண்ணாடி அறுபது
யாரு
டேய் டேய் டேய், யார் கேக்குறா? டேய்
யாரு கேக்குறா?
அது ஒரு வேற ஆளு கேக்குறான்.
அப்படி
கொட்டாவில தூக்குமாடி சாவண்டா.
பாபா சாப்பிட்றா சாப்பிட்றா.
ஏய் அவன் கூப்பிடு, அப்படி கூப்பிடு.
ஆ இங்க போரு இரு என்ன இல்ல எங்க சகல வராம அவனை
ஆ கூப்பிடு. நான் எங்க இருந்து ஓடியாண்டா?
ஏப்பா சவாருப்பா
எங்க ஓடி வந்தாங்க? எங்க ஓடி வந்த?
என் தம்பி சகல மச்சான் ஓய் சகல திருவாரூர்ல தபர்றா.
டேய் மச்சான் ஓய் டேய் ஓய் டேய்
டேய் எனக்கு எனக்கு முப்பது வீடு சம்தி கொடுக்குதுடா, அறுபது வீடு பங்காளிக்கிறாங்க.
முப்பது விடு. ஐயா
என் மேலேயே கை வச்சிட்டானுங்க.
மூமாலா எந்த லவடிக்கா பால் அடிச்சுட்டு உன்னை
என்ன நினைக்கிறேன்? சொல்றான் பாரு, இவன் தான் இவனுக்கு தான்.
எந்த லவடி
டேய்
நீ என்ன சொல்றது பார்த்தா இதெல்லாம் இது மாடா இல்ல இது ஆடா?
வரமாட்டான் பால்.
எங்கிருந்து வரும்போது எங்கிருந்து ஓட்டாந்த? எங்க எங்க எங்கிருந்து ஓட்டாந்தீங்க ரெண்டா?
டேய் சிதம்பரம், டேய்
எங்கடா திரும்புறான்?
யாரா சிதம்பரம்?
எங்கடா திரும்புறான்?
யாரு யாரு? மாமா தாலிகளை அரசா போடா.
யார் அம்மா தாலி? யார் அம்மா தாலி?
எவ்வளவுதான் வாங்க.
அங்க போற ஒரு யார் அம்மா தாலி?
இருடா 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 இருடா.
யார் அம்மா தாலி?
டேய் ஆயாடா ஆயா.
போடா போடா. யார் அம்மா தாலி? எங்க இருக்கு சொல்லு? யார் அம்மா தாலி?
ஏய் பாபா மச்சான் ஓய். யாரு மச்சான்? யாரு மச்சான்? யாரா உங்க மச்சான்? நான் காலு மேல அடிக்காத.
டேய் டேய்
ஏண்டா
ஒட்டத்து மாலைங்க.
அப்படி சொல்ற?
இருங்க இருங்க, உங்களை தான் வரும்போது பார்த்துட்டு வந்தேன்.
என்ன மட்டும் மட்டும் சொல்ற? எங்கடா பார்த்த?
மாற்று பச்சைமா கோயிலான பார்த்துட்டு வந்தேன்.
எங்க பார்த்த?
உங்களை பார்த்தா எப்படி இருக்குது தெரியுமா?
எப்படி இருக்குது?
கத்தி பூச்சி கத்தி பூச்சி காமி.
ஏய்
இது வாமுனி, அது செம்முனி,
ஆ ஆ
ஏய்
இது நடுவுல இருக்குது பாரு ஆமுனி.
அப்ப நாகராஜா
அங்க போனா வருடா பிளேடா.
டேய் வாடா போதுங்க மகாராஜா.
சரி டேய், போதும் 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 டேய். அப்படி சபையில வந்தவர் இப்போது யார் கேட்க தெரியுதா?
ஆ ஏதோ மொத்தமா எனக்கு ஒண்ணுமே புரியலங்க.
இந்த சாந்து மொத்தமா இருக்குதா? ஒண்ணுமே
நான் ஆடா மாடா மொத்தமே நான் மொட்டை மொட்டை
அட்ரஸ்
ஏய் ஆ அப்பா
உன் அட்ரஸ் சொன்னியா நீ? மப்ப பேரு கருணா, அம்மா பேரு முனிமா, உன் பேரு புகழ்.
ஏய் ஏய்
நீ வர்றது அந்த வடபுலிப்பட்டு கடை வந்து இறங்குறது சிறுவானூர்.
என்ன உரைக்கின்றான் பார்த்தாயா?
சொல்லுடா ஒரு
அட்ரஸ் அட்ரஸ்
ஏய் அப்படி சபையில வருகின்றோம்.
அந்த அட்ரஸ்
சபையில ஒரே ஒரு ஆள் பேசக்கூடாது. யாரு? சபையில ஒரே ஒரு ஆள் பேசக்கூடாது.
பேசுனாங்கன்னா பேசுனாங்கன்னா மகாராஜா கரண்ட்ல கை வச்சு போயிரு.
தெல்ல தெளிவாக கேட்க வேண்டும்.
யாரு ராஜா? அப்ப ராஜா
டேய் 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 ஏய் யாத்திங்க குல துதித்த வீர துரியோதனனே.
பச்சை போய் ஓம் நடிக்கிறே.
என்னடா என்னடா மனுஷனா இல்லை என்னடா?
அவங்க ஏன் தெரியுமா அந்த போடுறாங்க? அங்க கோழிக்கறி ஆட்டுக்கறி இல்லைன்ட்டாங்க.
அதனால
காரி கூத்துப்பா நாங்க ஆக மாட்டோம்.
ம் ம் அடடா, ஏன் அருமையான உணவு.
நம்ம சரவணன் சொல்லிட்டாரு, சரியான சரவணன் போட மாட்டோம். பதினஞ்சாம் நாள் பொறுத்துவாங்க.
ஏன் ஏன் தெரியுமா? சாப்பாடு போறதுக்கு ஒரு தனி குணம் வேணுமா?
ஆமா,
அது எல்லாராலும் முடியுமா?
ஆஹா முடியாதுங்க.
ம் அதுபோல் அன்னத்தை அளித்தார் அல்லவா?
ஆ
ஆமா, அருமையான அண்ணம்.
எனது அருமையான அன்னம். என்ன அப்பேற்பட்ட அன்னத்தை அளிக்க முடியுமா?
ஆ, என்ன ஒரு ரசம் கட்டியாவே விட்டுக்கிறேன்.
உன் மண்டாட்டி எப்படி இருக்கும்?
என் பொண்டாட்டி மூக்கு சரி செஞ்சு போட்டு வச்ச ஆசை.
டேய், அது கரும்பு ஜாஜா.
ஆ
அடா பாரு.
சரி, அப்படி இருந்தாலும் சபையோ பெருமைக்குரிய சபை, சபையில உதவர் இன்னார் இன்னார் என்ற விளக்கம் தெரிகிறதா?
ஆ ஆமாங்க, சொன்னீங்க மகாராஜா, நல்ல விளக்கம்.
ஓ, விளக்க தெரியவில்லை.
ஆமா சார்.
ஏன் ஏடா உலகத்திலே பரிவான சந்திரகுலம்,
ஆ ஆ உலகத்திலே பரிவான சந்திரகுலம்.
சந்திரகுலம் வரவிலே மூன்று சிங்கத்தை போல் மூன்று பேர் பிறந்தார்.
ஆ அந்த மூணு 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 யார் யாரு?
எனது மூணு இல்லடா, யாருக்கு மூணு?
மூணு மூணுக்கு சொன்னீங்களே, மூணு பேர் மூணு பேரு.
ஏன் உன் மீது மதிப்பு மரியாதை எனக்கு அதிகம்.
அதனாலயா?
எனது உன் மீது மதிப்பு மரியாதை. அவங்க அடிக்கிறாங்க, ஆனா என்னால அடிக்க முடியல.
ஆ
அப்படி மூன்று வித சிங்கம் போல் மும்மூர்த்தி போல் மூன்று பேர் பிறந்தார்.
ஆமா.
யார்?
ஆ
முதலே பிறந்தவர் திருதராஷ்டிர மகிழ்வன் ஒன்று, இரண்டாவது பாண்டு மகாராஜா, மூன்றாவது விதுர மகாராஜன்.
ஆமா, ராஜா. மூன்றாவது விதுர மகாராஜா.
அப்படி திருதராஷ்டிர மகிழ்வருக்கும் யார்?
ஆமா. ஆ
சித்தம்பு காந்தாரி தெரியுமா?
ஆமா.
எனது சித்தம்பு காந்தாரி.
ஆ சித்தப்பன். ஆ ஆ
அப்படி திருநாட்டு மகிழ்வருக்கும் சித்தம்பு காந்தாரிக்கும் இருபது சுபாத்திர பிரதமர்கள் நாங்கள் எத்தனை பேர்?
ஆ ஆ
ஒன்றா, பத்தா, இருபதா, நாற்பதா, அறுபதா, எண்பதா, தொண்ணூறா?
ஆ ஆ உண்மை இல்லையா? உண்மை இல்லையா? நீ எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா போய்க்குதா, ஒண்ணுமே இல்லையான்ற.
ஏய் ஏடா, நான் ராஜா, நீ யாரு?
ஆ ஆ ஆ நான் காவல்காரன்.
வாங்கி துன்ற பயணி, அடுத்த வாழ சாப்பாட்டுக்கு விதி கிடையாது, புளி மரத்தால பொங்கி துன்ற ஆளு, என்ன வாசுபடி கட்ட பயணி.
ஆ ஆ ஆ சத்தியமா சொல்ல, இரு மதியானம் வடமுண்டி பட்டு போனாலும் நூத்தி ஐம்பது ரூபா குறையுதுன்னு ஜிபேல அனுப்பிச்சு விட்டு நான் தானே அனுப்பிச்சுனா இல்லையா?
யாரு?
ஏய், யாரு அது?
ஏய் சீ.
ராஜா அப்பா அங்கிருந்து ஒரு சொல்றா.
ரொம்ப தத்தல படுறாரு.
ஆ
சரி ராகி நம்ம தலை அவர் தலையேத்தி அங்கிட்ட இருக்குது.
ஆ டேய், உன் தலையெழுத்து என்கிட்ட இருக்குது.
அதனால தட்டி ஆ
ஆயிரம் ரூபாய் சொல்லிட்டு எல்லாரும் கேட்டியாடா பொண்டாட்டி பல்பு வாங்குறதுக்கு.
ஆ என்ன வாங்க?
ஏய்,
ஏய், அப்படி எத்தனை பேர் ஆடவர்?
ஆ ஆமா, நூறு பேர்.
நூறு ஆடவர், நூறு ஆண் பிள்ளை மொத்தம்.
ஆமா, வேற என்ன இருக்குதாங்க?
எனது ஏண்டா நூறு ஆண் பிள்ளை சாமர்த்தியம் பாத்தியா?
ஆ
எங்க அப்பா அம்மாவோட சாமர்த்தியம்.
முன்னால் சரி சாமாத்திய சாப்பிடுறது பாய் போடுங்கன்னு
ஏண்டா சிறுவாளூர்ல இருக்கிற ஆள் ஒரே ஒரு ஆள முடியுமா?
அதானே.
மொத்தம் நூறு ஆண் பிள்ளை.
ஆ உம்மா என்ன பால் கொடுத்தாங்களா பம்பு அடிச்சு விட்டாங்களா?
ஏண்டா அது மட்டுமா?
பம்பு அடிச்சு விட்டாங்களா?
இப்படி அடிச்சுக்கினே இருந்தாங்களான்ற.
உங்க அம்மா என்ன கொடுத்தாங்க உனக்கு?
பால் புட்டி பால்,
அதே தானே அவங்களுக்கு.
தாய்ப்பால் குடிச்சவே தான் இந்த மாதிரி இருக்குது.
ஆமா,
இந்த புட்டி பால் கொடுத்தெல்லாம் பிடிக்குது.
அப்படி இல்லடா,
ஏய் அண்ணா, கடுகு சிறுசாதான் இருக்கும், அதோடைய காரம் பெருசு அதிகமா இருக்கும்
காரம்
பெருசா இருக்குது. அதே மாதிரி தான்.
தெரியுமா? ஏய் அப்படி
வந்து பேசுதான்
டேய் டேய்
வந்து பேசு.
அவர்.
அப்படி நூறு ஆண் பிள்ளை, ஒரே ஒரு பெண் பிள்ளை, மொத்தம் நூத்தி ஒண்ணு.
ஆமா ஆமா, ஏன்னா ஆ எங்களால்
சாமர்த்தியம் பாத்தியா? ஏடா உங்களால முடியுமா?
முன்னால முடியுமாடா?
முடியாது. எப்படி முடியும்?
ஆ
ஆ சாப்பிட வேண்டியது, பாய போட வேண்டியது, அப்படியே
ஆ ஆமா,
ஏய் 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 தான் சொல்றான்.
அப்படியே ஓடி ஆடினே இருக்குது.
ஓடி விளையாடியா.
அப்படி ஏய் நூறு ஆடவரிலே யாரே நூறு ஆண் பிள்ளை சொன்னே, சாதாரண ஆள் கிடையாது நான்.
ஆ நூறானவர். ஆமா. ஆ ஆ ஆ
ஐயா யாரு? ஏய் தாய்க்கு தலைமகன்.
தாய்க்கு தலைமகன்.
எனது தாய்க்கு தலைமகன் சக்கரவர்த்தி.
ஆமா, சக்கரவர்த்தி திருமகன்.
தாய்க்கு தலைமகன் சக்கரவர்த்தி திருமகன் படங்காமுடி தலைவன் வல்ல சக்கரேஸ்வரன் கெட்டிஸ்தானாதிபதி டில்லி பாட்சா உள்ளங்காலிலே ரோமம் முளைத்தவன்.
ஆ ஆ ஆ வாழ்க வாழ்க. ஆ ஆ ஆ
ஏடா உள்ளங்காலில் ரோமம் முளைத்தாள் நான் எல்லாரும் யாராவது இருக்க முடியுமா?
யாரா இருக்க முடியுமா? முடியாது.
அப்படி துறைக்கெல்லாம் துறை ஐம்பத்தாறு ஆட்டை ஆளக்கூடிய எமது பெயரோ.
ஆ
அப்படி துறைக்கெல்லாம் துறையாக வந்து வருகின்றேன்.
ஆ ஆ கேக்குறேங்க.
இருந்தாலும் புடை சொந்து வராங்களா? இவங்களாம் யாரு?
ஆ ஆ ஆ
அடியாவையா சல்லியா மகா ராஜா.
எவ்வளோ ஒன்றரை ஜல்லி யூனிட்?
எதுக்குடா ஒன்று சொல்லி யூனிட்டா லோடு கணக்கா அப்படியா கேக்குறா?
ஜல்லி மகாராஜா நீ. ஆ யூனிட் எவ்வளோ? லோடு எவ்வளோ கொடுத்தா?
யூனிட் கணக்கு லோடு கணக்கு உனக்கு இதெல்லாம் யாருன்னா கேட்டாங்களா? கேட்டாங்களா?
நான் கட்சிக்கு வர அடிக்கிறியா?
கேக்குறா?
ஐயோ,
சல்லியா மகா ராஜா.
வாழ்க ஐயா.
ஏய் காவலன், ஓடி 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 ஓடி.
நீ ஆ நீ ஓட முடியாது, நானும் ஓட முடியாது, நம்ம ரெண்டு பேரும் ஏன் ஓட முடியாது அவனுக்கு தெரியும்.
ஏய் ஆ நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு அவங்களுக்கு ஏன் தெரியும்.
ஆ அது அவனுக்கு தெரியும், அவங்க சொல்லுவாங்க
ரெண்டு பேரும் ஓடி இந்த டிஜிகாவில் இருந்து போய்
டேய் ஓடி.
ரெண்டு பேரும் ஓடி.
டேய், நான் யார் என்று விளக்கம்.
தெரியலையே.
அரசு கருகாமையில் இருந்து அவ்வப்போது என்ன அவ்வப்போது
ஆ அவன் போது
அதோட உனக்கு வேண்டாம்.
என்ன அவ்வப்போது
அப்படியே சாப்பிட்றது என்னமோ, எடை கட்டுறது என்னமோ.
டேய், என்னது அப்படின்னா எங்க நும்புன்றா?
அங்க நுட்டுருமண்ணா தெரியல.
நும்பிட்டு விட. டேய்,
சரி சொல்லிடா.
இந்த மண்ணுல சைடு வேஷம் ஆடிட்டேன்.
ஆ
இப்ப என்ன வேஷம் ஆடுறா?
இப்ப மந்திரி
மந்திரி வேஷம் ஆடிக்கிற. என்ன
எல்லாம் நம்ம கிருபை தான்.
எங்க பெரியப்பா ரங்கசாமி துரியோதன வேஷம் ஆடினாரு.
அப்படி கிடையாது கண்ணே. அண்ணே
துரியோதன மாதிரி வாழ்ந்துட்டாரு.
அவர் அவர் ரத்தத்துல வந்துக்கிறேன். இனிமே தான் மேல வரணும் நானு.
அதனால உங்க வகரா கூட
அப்படி கிடையாது அண்ணா.
என்ன?
போய் நாங்க வர முடியுமா?
ஆ
ஏன்
அப்பா இதெல்லாம்
டேய், அரசு கருகாமையில் இருந்து
ஏன்னா
அப்படியே
அவ்வப்போது புத்திகளை எடுத்துரைக்கின்றேன்.
மொத்தம் கொடுக்க நீ தான், தண்ணி ஊத்த நீ தான், ஊறுகாய் கொடுக்க நீ தான், மொத்தம் நீ தான்.
புத்தி மந்திரி. யாருக்கா யாருக்கா? டேய், யாருக்கா? ஐயோ யாருக்கா யாருக்கா?
கூப்பிட்டு அடிக்கிற பாரு.
அப்படிதான் அடிக்கணும்.
அருமையா
அடா கவலை வந்தவர் யாராவது தெரியாது.
மகாராஜா ஊசி ரத்தம் இல்ல பச்சுப்பேன்.
இது ஏன் கேட்டாங்க?
சொல்லுங்க.
அப்படி சொல்ற
ஐயோ சொல்லி விடுறேன். சரிடா.
திருடா, அது உன்னுடைய வேலை.
ஆ அப்படி சொல்லு. ஆ
அடே காவலன், வந்தவர் யார் என்று தெரிகிறதா?
ஆ எப்ப சொன்ன நீ?
டேய், எப்படா சொல்ற? டேய், என் பெயரோ புத்தி மந்திரி.
ஆ எவ்வளவு கொடுக்குறியா புத்தி? பிளாக்ல வித்தா எவ்வளோ?
டேய், இதுதான் வேலை செய்யற.
நான் குடிக்கார பையன்.
ஆமா, குடிகார பையன்.
புத்தி மந்திரி வாழ்க வாழ்க.
டேய், அப்படி நினைச்சுக்காதே.
ஆ
புத்திகளை ஏற்றக்கூடிய புத்தி மந்திரி முதல்ல உனக்கு எடுக்கணும்.
அப்படியே அப்பப்போ
முதல்ல அடுத்தது ஓனர் எடுக்க போறேன்.
ஏடு ஏடு.
ஓனருக்கு ஏய், அப்படி துரைக்கல்லா துரை துரியோதன வருகின்றார் என்றார் சபையிலே.
அப்படியே கிளு இருக்குது.
ஐயாவோட கோடி என்ன கொடி தெரியுமா? ஏய், பண்ணக கோடி படைத்த மன்னன் தூரி கோதானே.
காவல் அப்புறம் ஐயாவோட கொடி அரவணா தெரியுமா?
மகாராஜா, அரவக்கொடி தெரியலங்க, தெரியாதுங்க, தெரியாதுங்க.
அரவணோட சர்ப்பனா தெரியுமா? உரகம் பண்றவனா தெரியுமா? டேய், பாம்புனா நான் தெரியுமா?
ஊம்பு.
ஏய், யார் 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 சொல்லிக்கிறா?
யாரா சொன்னது?
ஐயோ, காவல், டேய் காவல் தள்ளுற போ.
நீ காவால தடந்து.